பொண்ணு படிப்புக்காக சேர்த்து வைத்திருந்த பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணியும் புருஷனை காப்பாற்ற முடியல. புருஷனும் போயிட்டாரு, பெத்த பொண்ணுங்க படிப்பும் போச்சு என்று விபத்தில் சிக்கி மரணமடைந்த கணவனின் உடலுடன் பிணவரை வாசலில் நின்று விவரமறியா இரு மகள்களுடன் கதறிய மனைவி. ஒருவேளை சோற்றுக்காக படிப்பை நிறுத்திவிட்டு அம்மாவுடன் வயல் வேலைக்கு சென்று உதவ நினைத்த மாணவி பக்கத்து வீட்டுக்காரர்கள் மூலம் தகவல் அறிந்து ஓடோடி வந்து யார் என்றே தெரியாத பொண்ணா நீ இருந்தாலும் நீயும் என் பொண்ணு மாதிரிதான், என் பொண்ணா நினைச்சி உன் அப்பா ஸ்தானத்துல இருந்து உன்னைய நான் படிக்க வச்சுக்கிறேன், படிப்பு முக்கியம் கண்ணு, எந்த சூழ்நிலையிலும் படிப்பை கைவிட்டு விடாது என்று ஆறுதல் சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஒரு லட்சம் ரூபாய் கல்வி கட்டணத்தையும் முழுவதையும் செலுத்தி மாணவியின் படிப்பை தொடர உதவிய தந்தையுமானவர் கண்ணீர் மல்க கைகூப்பி நன்றி தெரிவித்த குடும்பத்தினர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகா தேர்ப்பாக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் அருண்குமார். இவர் கடந்த ஏப்ரல் மாதம் நடந்த ஒரு வாகன விபத்தில் சிக்கி தஞ்சாவூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரம் தொடர்ந்து சிகிச்சை அளித்தும் பலனின்றி மரணமடைந்தார். ஒருவேளை உணவுக்காக தடுமாறும் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த அருண்குமாரின் அகால மரணம் அவரது மனைவி இரு மகள்களை கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தனது இரு மகள்களின் படிப்புக்காக வைத்திருந்த பணம் முழுவதையும் செலவழித்தும் அருண்குமாரின் உயிரை மருத்துவ சிகிச்சை மூலம் காப்பாற்ற இயலவில்லை. ஒரே ஆதரவான கணவனையும் பறிகொடுத்து மகள்களின் படிப்பும் கேள்விக்குறியான சூழ்நிலையில் செய்வதறியாமல் பிணவரை வாசலில் கதறி அழுதிருக்கிறார் அருண்குமாரின் மனைவி மகேஸ்வரி. அரசு பள்ளி வெகு தொலைவில் இருப்பதாலும் ஆரம்பம் முதல் பயின்ற பள்ளியில் பயில போதிய நிதி வசதி இல்லாமல் தொடர முடியாமலும் தவித்த மாணவி மிதுனா தனது படிப்பை தியாகம் செய்துவிட்டு குடும்ப சூழ்நிலை கருதி தனது தாய் மகேஸ்வரியுடன் கிடைக்கும் வயல் வேலைக்கு சென்று தன்னால் முடிந்த வருமானத்தை குடும்பத்துக்கு தர விரும்பினார். மறைந்த தந்தையின் முப்பதாவது நாள் காரியத்தின் நிகழ்வின் போது குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது படிப்பை விட்டுவிட்டு தேடிச் செல்ல முயன்ற மாணவி மிதுனா பற்றி அந்த கிராமத்து நபர்கள் மூலம் அறிந்த தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் என்ற சமூக ஆர்வலர் உடனடியாக மறைந்த அருண்குமாரின் மகள்கள் பயின்ற பள்ளிக்கு நேரில் சென்று இரு மாணவிகளின் ஆண்டு கல்வி கட்டணம், சீருடை கட்டணம் உள்ளிட்டவைகளுக்காக ஒரு லட்சம் ரூபாய் செலுத்தி அதற்கான ரசீதை இதற்காகவே தயாரித்து கொண்டு வந்திருந்த மறைந்த அருண்குமார் புகைப்படத்தில் மறைத்து வைத்து மாணவி மிதுனாவிடம் ஒப்படைத்தார். பூஜை அறையில் வைக்கப்பட்ட தங்களது மறைந்த தந்தையின் போட்டோவை ஏக்கத்துடன் பார்த்த மகள்கள் மிதுனா, சஞ்சனா ஆகியோரிடம் அப்பாவின் போட்டோவிற்கு பின்புறம் இருக்கும் சீட்டை எடுத்து பார்க்க சொன்ன நிலையில் அதை எடுத்து பார்த்த மிதுனா, சஞ்சனா ஆகியோர் தங்களுக்கான ஆண்டு கல்வி கட்டணம் செலுத்தப்பட்ட ரசீது இருந்ததைக் கண்டு ஆச்சரியத்துடன் நெகிழ்ந்தனர்.
என் பெயர் பிரபு ராஜ்குமார், செயலாளர், ஜோதி ஜோதி அறக்கட்டளை. அண்மையில் நடைபெற்ற ஒரு கோர விபத்தில் கோர விபத்தில் திரு அருண்குமார் என்பவர் விலை விளிம்புநிலை குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஏழை விவசாயியான அருண்குமார் அகால மரணமடைந்தார். அவர் மரணமடைந்த நிலையில் அவரது மனைவியும் இரது இரண்டு பெண் பிள்ளைகளும் ஆதரவின்றி தவிப்பதாகவும், தனது இரு மகள்களுக்கு இரு மகள்களும் தனியார் பள்ளியில் பயில்வதாகவும், ப சென்ற ஆண்டுக்கான கல்வி கட்டணம் மற்றும் இந்த ஆண்டுக்கான கல்வி கட்டணம் ஆகியவற்றை செலுத்த இயலாமல் தவிப்பதாகவும், அதற்கு உதவி செய்யுமாறும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்திற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து இந்த அந்த இரு மாணவிகள் இரு அந்த தந்தையை இழந்து தவிக்கும் அந்த இரு மாணவிகளுக்கு பள்ளி கட்டணம், பள்ளி பேருந்து கட்டணம், சீருடை கட்டணம், இதர இதர கட்டணங்கள் என ரூபாய் ஒரு லட்சம் இன்று அந்த பள்ளியில் செலுத்தி அந்த மாணவிகளிடம் அனுமதி சீட்டு இன்று வழங்கப்பட்டது. விளிம்பு நிலைக்கு விளிம்பு நிலை குடும்பங்களுக்கான விளிம்பு நிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். பிரபு ராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை.
என்னோட செலவு. அப்பா இல்லை, அதனால நமக்கு வந்து ஃபீஸ் கட்ட கஷ்டப்படுறாங்க, அதனால் போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேருவோம் அப்படிங்கிற மாதிரி என்றைக்குமே நீ வந்து நினைக்கக்கூடாது. உங்கள் அப்பா ஆசைப்பட்டாங்களா இல்லை நீ ஆசைப்பட்டியாலாம் எனக்கு தெரியாது. ஆசைப்பட்டதை நீ ஃபுல்லாக படி. அதுக்காக தான் உனக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்டேன். நீ ஃபீஸு கட்டுவாங்களோ அதை பற்றிலாம் நீ கவலையே பட வேண்டாம். அவங்க போய் கேட்டிருக்காங்க, கன்செஷன் கன்செஷன் கொடுக்குறேன்னு சொல்லி முழு பணத்தையும் நான் அன்றைக்கி கட்டியிருப்பேன். டேர்ம் ஃபீஸ்லாம் இல்லை, முழு பணத்தையும் கட்டியிருப்பேன். நான் உள்ளே போனோடனே அவங்கள்ட்ட கேட்டது, ஃபுல் ஃபீஸ் இப்போ கட்டணுமா இல்லை டேர்ம் ஃபீஸ் கட்டணுமான்னு கேட்டேன். இல்லை டேர்ம் மட்டும் கட்டுங்க போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு டேர்ம் ஃபீஸ் ரெண்டு பேருக்குமே கட்டிட்டேன். புடி படி
ம். மூணாவது.
புடி படி.
ஸ்கூலுக்கு போயிட்டு தான் வந்தீங்களா?
ஆமாம்மா, ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் கட்டிட்டு எல்லாத்தையும் கே கேட்டுட்டு போய் அந்த டீச்சர்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு தான் நான் வந்தேன். தம்பியோட நினைவு நாள் போயிட்டு வருவோம் அப்படின்னு தான் அன்றைக்கி வந்து எல்லாருக்கும் நான் சொல்லி வச்சுருந்தேன். ஏற்கனவே சொன்னதான், எனக்கு வந்து கோயிலுக்கு போய் செலவு பண்ணுறது எனக்கு எப்பயுமே ஈடுபாடு கிடையாது. அதுக்கு பதிலாக ரெண்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதா எனக்கு இன்றைக்கி திருப்தி. இன்றைக்கி வந்து என் தம்பி வந்து இருந்தானா கண்டிப்பாக சந்தோஷப்பட்டிருப்பான். தம்பி நினைவு நாள் அன்றைக்கி அதை செய்வோம் அப்படிங்கிறக்காக தான். அப்போ தான் எனக்கு ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து உனக்கு நான் ஃபீஸை கட்டிடுவேன். சரியா?
அது என்ன?
இது வருங்கால கலெக்டருக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு தான் எனக்கு இன்னைக்கு திருப்தி. தம்பியோட நினைவு நாளில் ஒரு வருங்கால க கலெக்டரை வந்து இன்னைக்கு அவங்க ஆசையை கருக விடாமல் இன்னைக்கு இது பண்ணியிருக்கோம் தான் எனக்கு இன்னைக்கு திருப்தி. இதை விட வேற எந்த சிறந்த நினைவஞ்சலியும் என் தம்பிக்கு நான் கொடுக்க முடியும். கோயிலை போய் உடச்சி இன்னைக்கு விளக்கேற்றினாதான் என் தம்பி ஆத்மா சாந்தி அடையுமா? இது மாதிரி.
செஞ்சாலும் என் தம்பி ஆத்மா சாந்தி அடையும்.
தெரியுமா?
நான் பணம் கட்டலை, அவங்க வந்து இருக்கே அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதனால
அடிச்சுக்கிட்டே ஒரு ரெண்டு சேர்த்தான் அந்த கிடக்கணும். வேணாமா?
நான் தான் சொன்னல, என் என் தம்பி பிள்ளைங்க மாதிரி தான் சொல்லிட்டேன்ல. கண்டிப்பா கண்டிப்பா, அதெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க சார். Thank you sir. நல்லபடியாக நான் படிக்க வச்சிடறேன். Thank you sir, thank you very much. வரேங்கம்மா, வரேங்கம்மா.
பொண்ணா. ம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.